வணக்கம், நான் கவிதா. ஒரு மனுஷனுக்கு வந்து மரியாதை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா சாப்பாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அவங்க மரியாதையோடு வாழறதுன்றது ரொம்ப முக்கியம். அந்த மரியாதை வந்து பணமோ இல்லை பொருளோ இல்லை நகையோ சார்ந்ததெல்லாம் கிடையாது. நாம் நடந்துக்கிறத பொறுத்து தான் நமக்கு மரியாதை கிடைக்கிறது. அப்படி என்ன நடந்துக்கணுன்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ரொம்ப பேசாதீங்க. உங்களை என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, யாருன்னா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சாப்பிட்டேன், இந்த குழம்பு இந்த பொரியல் இத்தனை மணிக்கு சாப்பிட்டேன்னு நான் வள வள வளன்னு பேசிகிட்டே இருப்பேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. உங்களுக்கு என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கிறேன்ட்டு யாருக்குமே காட்டிக்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களோட வச்சுக்கோங்க. யாராவது ஃபோன் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் உடனே வரேன், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்றத நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, ஆனால் மற்றவங்க முன்னாடி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்றத காட்டிக்காதீங்க. எப்போவுமே நீங்கள் பிஸியாக இருக்கிற மாதிரியே நீங்கள் காட்டிக்கோங்க. அவனுக்கு என்னப்பா, அவன் வேலை வெட்டி இல்லாதவன், அவன் ஃப்ரீயாக தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் வந்துடும் உங்கள் மேலே. அதனால் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கூட நான் பிஸியாக இருக்கேன், நான் வேலையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. மூணாவதாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, யாருமே சார்ந்து நீங்கள் வாழாதீங்க. நீங்கள் பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது உதவி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து யாரையும் நமக்கு அவங்க ஹெல்ப் பண்ணால் தான் நம்ம வாழ முடியும், அவங்க பேசினா தான் நம்ம பண்ண முடியும், அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நம்பி டிபெண்ட் பண்ணி நீங்கள் இருக்காதீங்க. நீங்களாக வந்து சில விஷயம் ஒரு டைம் நீங்கள் போய் கேட்குறீங்களா, ஹெல்ப் கேட்குறீங்களா, ஓகே, நெக்ஸ்ட் டைம் நீங்களே அதை கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் போய் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அதை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா எதாவது மிஸ்டேக்ஸ்னால் போய் கேட்கலாம், தப்பு கிடையாது. சும்மா எல்லாத்தையும் போய் கேட்கணும், ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு கேட்கணும் அப்படின்னா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்காதீங்க. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் கரெக்ட் டைமுக்கு அதாவது பண்ணிடணுங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா 6 மணிக்கு ட்ரெயின் அப்படின்னா 5 மணிக்கெலாம் அந்த இடத்துக்கு போயிடணும். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, 6 மணிக்கு பஸ் ஏற போகிறீங்க அப்படின்னா 5:45க்கு போயிடுங்க. அந்த மாதிரி கரெக்ட் டைமுக்கு போயிடுங்க. இல்லை 6 மணிக்கு தான் ட்ரெயினுன்னா 6 மணிக்கு நான் போவேன்னா அந்த மாதிரி போகக்கூடாது. ஏதோ ஃபங்க்ஷனு இல்லை ஏதோ பார்ட்டி, எங்கேயோ ஆஃபீஸ் விஷயமா போகிறீங்க, எங்கே இருந்தாலும் சரி அந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான்லாம் அந்த மாதிரி தான். எனக்கு எதாவது சொல்லிட்டாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவாக இருக்கட்டும், என்னோடய ஆஃபீஸ்க்கு நான் போகிறச்சு கூட சரி, நான் கரெக்ட் டைமுக்கு நான் போயிடுவேன். நான் எப்போவுமே நான் லேட் பண்ணவே மாட்டேன். அந்த டைமை ஃபாலோ பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும்.
அடுத்தது வந்து அஞ்சாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து ஒருத்தவங்க மரியாதை கொடுக்கறது எப்படி நமக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அடுத்தவங்கள மதிக்கணும், ரெஸ்பான்சிபிள் பண்ணணும். நமக்கு மட்டும் மரியாதை கொடுத்தா போதும், நம்மளை மதித்தா போதும் அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. நமக்கு மரியாதைன்றது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். நம்ம பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது வேறு விஷயம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்டு நம்ம மதிக்கணுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? இன்றைக்கி ஒரு பேச்சு பேசிட்டு நாளைக்கு ஒரு பேச்சு பேசினா அந்தமாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதையே இருக்காது. வந்து யாராவது வந்து ஒரு 1000 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்குது அப்படின்னா வீட்டிலேருந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நம்ம வந்து இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தரேன், நாளைக்கு மறுநாள் தரேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி சொல்லிட்டிங்கன்னா அப்புறம் நாளைக்கோ நாளை மறுநாளுக்கோ உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா அது ரொம்ப தப்பாகிடும். அதனால் வந்து இருக்குது இல்லை அப்படின்றத கரெக்டாக சொல்லிவிடுங்க. ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அது உங்கள் மேலே இருக்க மரியாதையே குறைஞ்சி போயிடும். அதனால் இருந்தால் நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுடுங்க. உங்களோட சூழ்நிலை என்னவோ அதை கரெக்டாக நீங்கள் சொல்லி நீங்கள் புரிய வச்சுடுங்க. இல்லைன்னா நம்ம கொடுக்கலாம் தப்பாக நினச்சிப்பாங்களோ, இவங்க சொந்தக்காரங்களாச்சே, இவங்க தெரிஞ்சவங்களாச்சே, அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் ஏதாவது பொய் சொல்லி உங்கள் மரியாதையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இப்போ 6 மணிக்கு நான் ஒரு இடத்துக்கு வரேன் அப்படின்னு நம்ம ஒருத்தவங்க சொல்லியிருக்கோம் அப்படின்னா அது முடிஞ்சால் நீங்கள் போங்க, முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு தகவலாக சொல்லிடணும். நான் வர முடியாது, எனக்கு சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. நான் வரேன் வரேன் வரேன்னு சொல்லி அவங்கள ஏமாற்றக்கூடாது. அப்படின்னாலும் உங்கள் மரியாதை தான் குறைஞ்சி போயிடும். நீங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கணும். நீங்கள் முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போயிடுங்க, இல்லை முடியல அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருக்கேன், இந்த டைமில் என்னால் வர முடியாது அப்படின்றத வந்து நீங்கள் அந்த தகவலை அவங்களுக்கு சொல்லிவிடுங்க. இல்லை அவங்க உங்களை எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க இல்லையா, அதனால் சொல்லிடுறது உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுங்கள்லாம் அதிகமாக வச்சுக்காதீங்க. ஃப்ரெண்டுங்க அதிகமாக வச்சுக்கிறதுனால வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். ஒருத்தர் 2 பேர் இருந்தாவே போதும். அவங்க நம்மளுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு 2 ஃப்ரெண்டு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதிகமாக ஃப்ரெண்டுங்க வச்சுக்கிறதுனால வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லிமிட்டடாக ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க 2 பேர் வச்சுக்கோங்க. உங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்கள் எப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்க எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி 2 ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாவே போதும். உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை உங்கள் ஃபேமிலிலேயோ யாரோ ஒருத்தங்க வந்து ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து எல்லாரும் முன்னாடியும் வச்சு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத சொல்லாதீங்க. அவங்கள தனியாக கூட்டின்னு போயிட்டு நீங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சி நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுனால வந்து உங்கள் மரியாதை தான் குறைஞ்சி போயிடும். நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் பெரிய ஆள் ஆகவே மாட்டீங்க. ஆனால் அதுவே நீங்கள் தனியாக அவங்கள கூட்டின்னு போயிட்டு நீங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லி பாருங்கள். உண்மையிலேயே அவங்க மனசில் நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க. எல்லார் முன்னாடியும் நீங்கள் பெரிய ஆளாக தான் இருப்பீங்க. உங்கள் மரியாதையே உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் இல்லாமல் வந்து மரியாதை உங்கள் மேலே இருக்கிற மரியாதை தான் அதிகமாகும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் போயிட்டு சும்மா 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 போயிட்டு உதவி கேட்காதீங்க. எனக்கு இதை ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லை காசு பணமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது உதவியாக இருக்கட்டும், சும்மா சும்மா போய் அவங்கக்கிட்ட நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இதை பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்த உடனே ஐயோ வந்துட்டான்டா இவன், என்ன பிரச்சனையோ இவன் நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்க வரான், நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்ற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்துடாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லிமிட்டோடு இருந்துக்கோங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்குறீங்களா ஒரு உதவி, அவ்வளோதான். சும்மா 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 போய் யார்கிட்டையும் நீங்கள் உதவி கேட்கக்கூடாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து யாராவது சும்மா சும்மா உதவி கேட்டால் நமக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் அடுத்தவங்களும் சரி, எப்பயும் ஒரு டைம் ரெண்டு டைம் போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம், தப்பு கிடையாது. சும்மா சும்மா போய் நம்ம ஹெல்ப் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே ஓடி போய் மறைஞ்சிப்பாங்க. ஐயோ இவங்களுக்கு வேறு வேலை இல்லைப்பா, ஹெல்ப் கேட்க வந்துட்டான் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் போய் கேட்காதீங்க. எப்போவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையிலேயே இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்பில் இருந்தாலும் எப்போவுமே சரி, நம்ம வந்து கீழே விழுந்தால் நம்ம தான் எந்திரிக்கணுமே தவிர நம்மளை வந்து யாராவது வந்து ஒருத்தவங்க தூக்கி விடுவாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துனே இருக்காதீங்க. நமக்கானதை நாம தான் தேடிக்கணும், நமக்கான வழியை நாம தான் தேடிக்கணும். யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, யாராவது நமக்கு தூக்கி விடுவாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நாம தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும் அப்படின்றத நீங்கள் எப்பவுமே மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எப்போ எடுத்தாலும் சும்மா குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, அங்கே ஒரு சாப்பாடு சரியில்லை அப்படின்னா, உடனே எங்கள் சாப்பாடே சரியில்லை, இந்த சாப்பாடு நல்லா இல்லை, வேறு ஒரு ஃபங்க்ஷன் போனால் நல்லா இருந்தது, இங்கே நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் அங்கே ஒரு குறை சொல்கிறது. அந்த மாதிரி குறை சொல்கிறத நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி குறை சொல்லிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து யாருமே மதிக்கவே மாட்டாங்க. ஆமாப்பா இவங்க எங்கே போனாலும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, அவங்க கிடக்குறாங்க விடுங்க அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனசை நம்ம மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம சும்மா சும்மா அங்கே போய் நம்ம போகிற இடத்துல போய் நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம மரியாதையே நமக்கு இருக்காது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.